அனைவருக்கும் வணக்கம். இது கிருஷ்ணகிரி மாவட்டம் Pochampalli நான்கு வழிச்சாலை அருகே அமைந்துள்ள B R L Computers மற்றும் B R L Broadband சேவைக்கு உங்களை வரவேற்கிறோம். தற்போது பார்த்து கொண்டிருப்பது வந்து இது எங்களுடைய B R L பிராட்பேண்டுடைய ஃபைபர் டவரு. இதில் இருந்து போகிறது பார்த்திங்கன்னா வயர்லெஸில் நிறைய கனெக்டிவிட்டிஸ் போயிட்டுருக்கும். இவ்வளோ நாள் வந்து வேறு ஒரு ரெண்டல் பில்டிங்கில் இருந்தது. இப்போ தன்னுடைய இடத்துலையே வந்து கால் பதித்திருக்கிறதுனால இதை ஒரு வந்து ஒரு ப்ரொஃபஷ்னலாக செய்யணுன்னு எங்களுக்கு ஒரு ஆசை. அதன்படி இது இதெல்லாம் வயர்லெஸ்க்காக போகிறது. வயர்லெஸ் டிவைசஸ் எல்லாம் ப்ராப்பராக எப்படி பண்ணணுமோ அது மாதிரி செஞ்சுட்டு வந்திருக்கிறோம். இதே மாதிரி வயர்லெஸ் இல்லாமல் ஃபைபரு வயர்லெஸ்லேயே நாங்கள் வந்து ஓடிடி சேனல்ஸ் எல்லாம் இப்போ புதுசாக இம்போர்ட் பண்ணியிருக்கிறோம். அது வந்து இப்போ இன்னும் டூ டேஸ் தான் இருக்குது. இதிலேருந்து உங்களுக்கு ஓடிடி சேனல்ஸும் வரும். அதனால் வந்து ஃபைபர் மற்றும் வயர்லெஸில் எங்கே இருந்தாலும் கனெக்ஷன் கனெக்டிவிட்டிக்காக எங்களை காண்டாக்ட் பண்ணுங்கள். மேலும் வந்து உங்களுக்கு எந்த நேரத்துலையும் சர்வீசஸ்ஸு வந்து ட்ராப் இல்லாமல் கொடுக்கறதுக்காக நாங்கள் வெயிட் பண்ணியிருக்கிறோம். அனைவரும் இணைந்திருங்கள். B R L Computers மற்றும் B R L Broadband சேவை, Pochampalli. நன்றி.